தான் கொண்ட கொள்கையில் பிடிப்பும் அசைக்க முடியாத நம்பிக்கையும் கொண்டவர். இவரோட சினிமாவை பொருத்தி பார்க்கவே முடியாத அளவுக்கு ஒரு பழுத்த சித்தாந்தவாதினே சொல்லலாம். இவர் எப்படிதான் சினிமாவுக்குள்ள ஹீரோவானாரு அப்படின்றது பெரிய கேள்விக்குறியா இருக்கு. கண்டிப்பா நான் யாரை பத்தி பேசுறேன்னு புரிஞ்சுட்டு இருப்பீங்க. ஆமாங்க, பாஜ மூத்த தலைவர் h raja அவர்களை பத்தி தான் பேசிட்டு இருக்கேன். கந்தன் மலை படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வெளியானதுக்கு அப்புறமும் யாராலையும் நம்ப முடியாம இருக்காது. கண்டிப்பா இது h raja அவர்கள் தான். சினிமாவில் அவர் எப்படி அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கெல்லாம் இப்ப நான் சொல்லக்கூடியது ஒரு நல்ல பதிலாகவே தான் இருக்கும். சினிமா ஒரு பக்கம், அரசியல் ஒரு பக்கம்ட்டு பயங்கர பிஸி ஆயிட்டாரு ராஜா அவர்கள். ஸோ அவர் வந்து இப்போ ரீசண்டாக ஒரு பேட்டி கொடுத்துருக்கிறாரு. அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, thiruparankundram முருகன் பற்றிய கதை அப்படின்றதால இந்த படத்துல நடிக்கிறதுக்கு நான் ஒத்துக்கிட்டேன். படப்பிடிப்பு 40% முடிஞ்சிருச்சு. படத்துல கொடுக்கு மீசையோட கிராம தலைவரா வர நடிப்புல ஆர்வம் இல்லதான், ஆனா நமது கொள்கையை சொல்லணுமே, அதற்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, அதனாலதான் நடிச்சேன். மற்றபடி வந்து நடிப்பை ஒரு தொழிலாலாம் எடுத்துட்டு அதை தொடர போறதில்லை அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாரு. கந்தன் மலை படம் 1.5 மணி நேரம் ஓடக்கூடிய படம். கதையில ஆன்மீகம் அதிகமாக இருக்கும். சமூக கதை தான். எந்த மாதிரியான படம், கதை என்னன்றதை இப்ப சொல்ல முடியாது. இதுல மக்களுக்கு நல்ல செய்தியை சொல்லியிருக்கிறேன். இந்துத்துவா தத்துவத்தை மிகைப்படுத்தி சொல்லியிருக்கிறோம். இல்லைன்னா நாங்களாம் ஏங்க அரசியல்ல இருந்து சினிமாவுக்கு வரப்போறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அரசியல் ரீதியாக சப்போர்ட் இருக்குதா அப்படின்னா கண்டிப்பா இல்லைன்னு சொல்றாரு. சினிமா நடிப்பது பியூர்லி பர்சனல் தான். சித்தாந்தத்தை சினிமாவில் சொல்லும்போது ஆதரவாளர்களின் ஆதரவு உறுதியா இருக்கும். படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் வெளியீட்டின் போது பாஜகவின் எல்லா மூத்த தலைவர்களும் வந்திருந்து வாழ்த்து சொன்னாங்க. அது பெரிய சந்தோஷம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. கந்தன் மலை என்றதால கட்சியினர் வேறு யாராவது நடிக்கிறாங்களா அப்படின்னா அதுவும் இல்லைதான். கட்சியை சார்ந்தவங்க அரசியலை சார்ந்தவங்கன்னு பார்த்தா நான் மட்டும் தான் இதுல நடிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. கதை thiruparankundram மலை பற்றிய வரலாற்று உண்மைகள், உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்டது. படத்துல எனக்கு ஜோடியா நடிகைகள் யாருமே கிடையாது. படத்துல கதை ஹீரோவை மையமா கொண்டுதான் அப்படியே நகர்ந்துட்டு வருது. ஆனா ஹீரோயின்ட்டு யாரும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. காமெடி, பொழுதுபோக்கு, பாடல் என சினிமாத்தனமும் இருக்கும். இது ஒன்றும் டாக்குமெண்ட்ரி இல்லையே, ஊர் தலைவரான எனக்கும் ஆக்ஷன் ரோல் இருக்கு அப்படின்ட்டுலாம் சொல்லியிருக்கிறாரு. இப்போதைக்கு இது போதும், மேற்கொண்டு எதுவும் வந்து சொல்ல விரும்பலன்னு சொல்லியிருக்கிறாரு. அரசியலை நீங்க பேசுறதெல்லாம் பெருசா ட்ரெண்ட் ஆயிடுது, அது போல சினிமாவில் இருக்கும் அப்படின்ட்டு நினைக்கிறீங்களா அப்படின்ட்டு நிறைய பேர் கேள்வி கேட்டிருக்கிறாங்க பேட்டி நேரத்தில். அதுக்கு அவரு, எனக்கு திருப்பரங்குன்றம் முருகன் அருளும் இருக்கும், அது போல மக்களுடைய ஆதரவும் வேணும், அவ்வளோதான் இப்போதைக்கு சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ இப்போதான் தெரியுது, நிறைய பேர் வந்து கண்டிப்பாக அது h raja இல்லை, அவர் நடிக்கலை அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. உண்மைதான், திருப்பரங்குன்றம் முருகன் சம்மந்தப்பட்ட விஷயன்றதால இவர் நடிக்க ஒத்துக்கிட்டாரு. நிறைய பேர் நிறைய மீம்ஸுகளை போட்டு கலாய்ச்சாங்க. சினிமாவில் நடிக்கிற விஜய் அரசியலுக்குள்ள வந்துட்டதால சினிமா வெற்றிடமா இருக்கு அப்படின்றதால அரசியல்ல இருக்கிற h raja சினிமாவுக்குள்ள நுழைஞ்சிட்டாரு இப்படியெல்லாம் பேச ஆரம்பிச்சாங்க. படம் எப்போ வரப்போகுது, என்ன கதை, எப்படி இருக்க போகுது, கொஞ்ச நாளே நமக்கு தெரிய வந்துடும்.